வணக்கம். இவங்க வந்து நம்ம பாருங்கள், ஜாதக அமைப்பு ராகு கேது பரிகார செவ்வாய் 4ல் இருக்குங்க. தம்பி இப்படி தான் இருக்கு பார்ப்பீங்க. ஜாதக அமைப்பு பார்க்கலாம். சந்துருங்க, உத்திரம் 3ஆம் பாதம், லக்னத்தில் புதன் சூரியன், 2ல் கேது, 3 4, அதாவது ராகு கேது பரிகார செவ்வாய் 4ல் இருக்குது. தம்பியோட பயோடேட்டா பார்க்கலாம். கொங்கு நாடாருங்க. நாடார் உட்பிரிவு அனைத்தும் சம்மதம். பிசி உட்பிரிவுகளும் அனைத்தும் சம்மதம். எதிர்பார்ப்பு குணமான மணமகள் மட்டுங்க. சந்துரு பிசிஏ முடிச்சிருக்கிறாரு. அப்பா சாமியப்பன், அம்மா வளர்மதி. 3/5/1993 திங்கக்கிழமை சித்திரை 20ஆம் தேதி பிறந்திருக்காங்க. 6:40 AM. பிறந்த ஊர்னு வந்து பார்த்திங்கன்னா கரூர். நட்சத்திரம் உத்திரம் பாதம் 3வது பாதம், கன்னி ராசி, மேச லக்கணம். இவங்களோட ஜாதக அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா ராகு கேது பரிகார செவ்வாய். இந்த தம்பி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கா. அப்படியே மாத சம்பளம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 30,000 ரூபாய். அசிஸ்டன்ட் மேனேஜராக ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. நாடார் உட்பிரிவு மட்டும் இல்லை, பிசி உட்பிரிவு அனைத்தும் சம்மதம். இவங்களோட எதிர்பார்ப்பு குணமான நல்ல மணமகள் மட்டும் எதிர்பார்த்துட்ருக்காங்க. இந்த தம்பிக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் காது வந்து ஒரே ஒரு காது வந்து சரியாக கேட்காது, அதில் மிஷின் வச்சுருக்காங்க. மற்றபடிக்கு அவர் எல்லா விதமான இதுவும் இது பண்ணுறாரு. இந்த மாதிரி குறை இருந்தாலும் சரி, நீங்கள் கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணுங்கள். 9524065589க்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். இவங்களுடைய அம்மாவும் அண்ணியும் பேசியிருக்கிறது வந்து மார்ச் 16ஆம் தேதி லைவில் நீங்கள் வந்து போட்டிருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். 16ஆம் தேதி லைவில் போட்டதை பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அவங்களோடத பேரண்ட்டு பேசுகிறத நீங்கள் தெளிவாக கேட்கலாம். மார்ச் 16ஆம் தேதி இருக்கிற லைவை நீங்கள் சந்துருவோட அம்மாவும் அண்ணியும் பேசியிருக்காங்க, கேளுங்க. வாழ்க வளமுடன். இது மாதிரி உங்களோட ஜாதகங்களும் நீங்கள் பதிவு செய்யணும்னு நினச்சிங்கன்னா 9524065589க்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். சந்துருவோட பதிவு எண் வந்து பார்த்திங்கன்னா 450. உங்களுக்கு ஆர்சி வீடு, ஒரு காலி இடம் இருக்குது, இதெல்லாம் இருக்குங்க. அனைத்து மாவட்டமும் சம்மதம். 31 வயசு ஆச்சுங்க. 152 cm, 55 kilo இருக்காங்க. இவங்களுக்கு மேட்சிங்காக இருந்தால் கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணுங்கள். ப்ரைவேட் சேலத்தில் மேனேஜராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறாரு. 30,000 ரூபா சம்பளம். ராகு கேது பரிகார செவ்வாய் இருக்குது. மற்ற விவரம் டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் நேரடியாக அனுப்பி வைக்கப்படும். திருமண அமைப்பாளர்கிட்ட எதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் இருந்தாலும் கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். பதிவான நாள் வந்து மார்ச் 16, 2025. நீங்கள் லைவில் கூட இதை நீங்கள் போய் பார்க்கலாம். வாழ்க வளமுடன்.